kamalhasan அவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிராக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குரல்லாம் கொடுத்தாரு. ஆனா அவருடைய வீட்டிலேயே போதைப் பொருள் புழங்குது என்பது மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. இவங்க சினிமாக்காரர்கள் அவங்க வைக்கிற பார்ட்டியில எல்லாத்துலயுமே வந்து அவங்க போதைப் பொருள் உபயோகப்படுத்துறாங்க அப்படிங்கிறத அவங்க குற்றச்சாட்டா சொல்றாங்க. இப்ப சவுக்கு சங்கரை எதற்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, பெண்களுக்கு பெண் போலீஸ் அதிக பெண் போலீஸ்காரவங்களுக்கு எதிராக பேசுனாங்க, பெண் காவலருக்கு அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு தான் அரெஸ்ட் பண்ணீங்க. அப்படின்னா நீங்க முதல்ல அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியது paililvan ரங்கநாதன் என்னும் மனிதரை தான். இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வருகிறேன். சுஜிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கண் ஆதரவு நாம் தெரிவித்தே ஆக வேண்டும். ஒரு பெண்ணாக, ஒரு தனியான ஒரு ஆளாக, அதுவும் இப்போ ஒன்றும் பெரிய பிரபலம் எல்லாம் கிடையாது. அவர்கள் வெளியே வந்து பல நடிகர்களின் முகத்திரையை அவர் கிழித்திருக்கிறார். அது உண்மையா பொய்யா என்பதை வந்து நாம் விசாரிச்சாதான் தெரியும். திராவிட கட்சிகள் கோலோச்சினதுக்கு அப்புறம் தான் இந்த சினிமா துறையே வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போச்சு. இன்னும் சொல்ல போனா இந்த திரைத்துறை அவர்கள் கைவசம்தான் இருக்கிறது. அன்றைக்கு அண்ணாதுரை பானுமதி அவர்களை பேசியதிலிருந்து இன்றைக்கு வந்து இந்த த்ரிஷாவை பற்றி இவர்கள் கேவலமாக பேசுவது வரை, paililvan ரங்கநாதன் அவர்கள் சொன்னது வரை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த வித மரியாதையும் இந்த திரைத்துறையில் கிடையாது. பாதுகாப்பும் கிடையாது. பாதுகாப்பு ஜீரோ பாதுகாப்பு. நடிகர் சங்கம் நடிகைகளை காப்பாற்றாது, நடிகர்களை மட்டுமே காப்பாற்றும். இந்த கே கலாச்சாரம், எல்ஜிபிடி கலாச்சாரம் இதெல்லாமே உள்ள நுழைஞ்சிருக்கு. அதன் வழியாக சமூகத்தில் ஊடுருவும். இப்ப அதை வந்து என்ன பண்றாங்க, சில படங்கள் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி தேவையில்லாத அட்டென்ஷனும் தேவையில்லாத அக்கறையும் சினிமாக்காரர்கள் மேல் காட்டுவதால் தான் இன்றும் தமிழகம் வந்து மீள முடியாத ஒரு திராவிட சரிவில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். சினிமானாலே அது முக்கியமான விஷயமா தான் இருக்கு. அதுல இப்ப சுச்சி லீக்ஸ்ன்னு ரொம்ப வருஷம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து சுசித்ரா என்ற பாடகி நிறைய விஷயங்களை வந்து திரைப்படத்துறையினரை பற்றி சொல்லி அப்போ அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா இருந்தது. இப்ப திருப்பி மறுபடியும் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அது பரபரப்பாக எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இதுல பரபரப்பை விட நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்க சொல்ற ஒரு விஷயம் வந்து இல்லீகலா இருக்கு, சட்டத்திற்கு புறம்பானதாகவும் இருக்கிறது. அது நீக்கமற நிறைந்திருக்கும் போதை போதைப் பொருட்கள். இவங்க சினிமாக்காரர்கள் அவங்க வைக்கிற பார்ட்டியில எல்லாத்துலயுமே வந்து அவங்க போதைப் பொருள் உபயோகப்படுத்துறாங்க அப்படிங்கிறத அவங்க குற்றச்சாட்டா சொல்றாங்க. அதுல அவங்க முதல்ல அவங்க சொல்றது வந்து kamalhasan பற்றி. kamalhasan இன் ஆஹ் பார்ட்டிகள்ல, அதாவது அவர் கொடுக்குற அந்த பார்ட்டிகள்ல ராத்திரியில வந்து கண்டிப்பாக வந்து போதை மருந்து, அதுவும் ஹஷீஷ் ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் வந்து எல்லாருமே யூஸ் பண்றாங்க. கொக்கெயின், ஹஷீஷ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரக்ஸ் பேரை சொல்றாங்க, அதை யூஸ் பண்றாங்க. இது இப்போ இன்னும் இதை இன்னொரு பக்கமும் பார்க்க வேண்டியது இருக்கு. சமீபத்தில் க கைதான சாதிக் பாட்சா அவர்கள் வந்து kamalhasan ஐ சந்தித்த ஒரு போட்டோ கூட நம்ம எல்லாம் மீடியால பார்த்தோம். அப்ப சினிமா துறைக்கும் திரைத்துறையினருக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் நடமாட்டம் இதற்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா இங்க அதிகமாக பணம் புழங்கும் ஒரு துறை என்றால் அது சினிமா துறை தான். அதில் இருக்கும் நடிகர்கள் எல்லாருமே, நடிகைகள், நடிகர்கள் முக்கால்வாசி பேர் வந்து இந்த போதைப் பொருட்களை சர்வ சகஜமாக வந்து உபயோகிக்கிறார்கள் அப்படிங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு. இதை கண்டிப்பா ஒரு சீரியஸான விஷயமா தான் பார்க்கணும் நாம. அப்ப எந்த அளவுக்கு இதுல ஈடுபட்டிருந்தாங்க? kamalhasan அவர்கள் போதைப் பொருட்களுக்கு எதிராக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குரல்லாம் கொடுத்தாரு. ஆனா அவருடைய வீட்டிலேயே போதைப் பொருள் புழங்குது என்பது மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அப்ப அவர் சொல்ற செய்திகள் எல்லாமே போய் தான். ஏற்கனவே ஒரு படம் கூட எடுத்திருக்காரு போதைப் பொருளுக்கு எதிராக. இப்போ போதைப் பொருள் கடத்தல், அதற்கப்புறம் அதன் உபயோகம், இதெல்லாமே சினிமா துறையில் இருக்கும்போது அதை நாம் கடுமையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. கண்டிப்பாக இதில் இதுல ஏதாவது நடவடிக்கை இருக்குமா என்னன்றது நமக்கு தெரியல. ஆனா நடவடிக்கை எடுத்தால் நல்லது. ஏன்னா போதைப் பொருள் அங்கே இருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு இடங்கள்ல ஒரு இடத்துல போதைப் பொருள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லும் போது, அதுவும் சுசித்ரா என்பவர் வந்து ஒரு பெண், அவர் வெளிப்படையாக வெளியே வந்து பல நடிகர்களை குற்றம் சாட்டுகிறார். பல நடிகர்கள் இந்த மாதிரி செய்திருக்காங்கன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப கண்டிப்பாக இது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்புறம் இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அவருடைய கணவரை பற்றி சொல்லும் போது அவர் ஒரு கே அப்படின்றாங்க. இதுல வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ஓகிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெளிநாடுகளில் குறிப்பாக வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பிரபலம். எப்படின்னா வந்து தாங்கள் எந்த சமூகத்தையும் சாராதவர்கள். இன்னும் கொஞ்சம் சா அதிகமாக சொன்னா, நாங்கள் எங்களுக்கு எந்த ஜெண்டரும் இல்லை, நாங்கள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, நாங்கள் எந்த ஜெண்டருமே இல்லைன்ற மாதிரி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மூமெண்ட்டாக கொண்டு போகிறாங்க. அதில் வந்து தான் இந்த எல்ஜிபிடி மூமெண்ட்ன்றதும் கூட. ஸோ இந்த மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிற்கு ஒத்து வராத ஒரு விஷயம். ஆனால் இது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பட்ட பண்ணப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்போ இந்த எல்ஜிபிடி மூமெண்ட்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வரும் பணம் தான் வந்து இதுக்கு ஃபண்டிங்காக வருது. இந்த இந்த எல்ஜிபிடி கும்பலில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ஏதோ ஒரு இடங்கள்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பது சகஜம். ஆனால் அது ஒரு மூமெண்ட்டாக இவங்க கொண்டு வரும்போது தான் நமக்கு சந்தேகம் வருகிறது. அந்த மூமெண்ட்ல என்ன ஆகுதுன்னா அதில் எளிதாக நம்ம சில விஷயங்களை பார்க்க முடியும். அது சட்டத்திற்கு புறமான நிறைய விஷயங்கள் இந்த எல்ஜிபிடி கும்பல்ல வந்து நடக்குது. அதுல முக்கியமாக வந்து இந்த போதைப் பொருள். ஏன்னா இந்த மாதிரி போறவங்க எல்லாருமே போதைப் பொருள் வந்து புழக்கத்திற்கு கொண்டு வந்து இங்க கொடுக்கிறார்கள் என்பதும் வந்து நம்ம கண்கூடாகவே பார்க்க முடியுது. அது சினிமா துறையினர் இதில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க தான் வெளிநாட்டிற்கு அதிகமாக போகிறார்கள். பல பேருடன் அவர்கள் வந்து எளிதாக வந்து அவங்க வந்து கலந்து வேற வேற ஊருக்கு போறதோ இல்லை க ஒரு விழாவுக்கு போவதோ எல்லாமே நடக்குது. இது நம்ம பார்க்க நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இல்லை அவங்க ஷாருக் கான் பார பத்தி அவங்க சொன்ன குற்றச்சாட்டம்லாம் அதை குட் அவர்களுடைய பர்சனலா நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அதில் பின்புலம் என்ன என்பதை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல வருகிறேன். சுஜிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கண் ஆதரவு நாம் தெரிவித்தே ஆக வேண்டும். ஒரு பெண்ணாக, ஒரு தனியான ஒரு ஆளாக, அதுவும் இப்போ ஒன்றும் பெரிய பிரபலம் எல்லாம் கிடையாது. அவர்கள் வெளியே வந்து பல நடிகர்களின் முகத்திரையை அவர் கிழித்திருக்கிறார். அது உண்மையா பொய்யா என்பதை வந்து நாம் விசாரிச்சாதான் தெரியும். ஆனா விசாரிக்கிறதுக்கே போக வேண்டாம்ன்ற அளவுல தான் இருக்கு. ஏன்னா அவங்க சொல்றதை பார்க்கும்போது அவங்க தெளிவாக சொல்றாங்க. அப்ப இவங்க சொல்றது பொய்யன்னா யார் வேணாலும் அவங்க மேல கேஸ் போடலாம், அவங்க கிட்ட வந்து ஆஹ் இந்த போலீஸ்ல புகார் கொடுக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனா யாரும் எதுவும் செய்யல, எல்லாரும் அமைதியாக இருக்கிறார்கள். அதுல அவங்க சில பேரோட ஒழுக்கங்கள் பத்தியும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சில இந்த மாதிரி பார்ட்டிகள்ல நடக்கும் அநியாயங்களை பற்றியுமே அவர் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கப்புறம் வந்து இந்த இன்னொரு முக்கியமான ஒரு கேரக்டர் பத்தி நான் சொல்ல வேண்டியது இருக்கு. அது இந்த பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னு ஒருத்தவங்களை பத்தி அவர் அவங்க ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டிருக்கிறாங்க. அவரை பத்தி நிறையவே சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய கேள்வி எல்லாம், அவர் இந்த பயில்வான் ரங்கநாதன் என்பவர் திரைத்துறையா இருந்தாலும் நடிகைகளை பற்றி மிக மோசமாக வந்து பொதுவெளியில பேசிட்டு இருக்கிறார். அப்படி பேசிட்டு இருக்க ஒருத்தர் மேல் ஏன் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை? இப்ப சவுக்கு சங்கரை எதற்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, பெண்களுக்கு பெண் போலீஸ் அதிக பெண் போலீஸ்காரங்களுக்கு எதிராக பேசுறாங்க, பெண் காவலருக்கு அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணீங்க. அப்படின்னா நீங்க முதல்ல அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியது பயில்வான் ரங்கநாதன் என்னும் மனிதனை தான். நடிகைகள் என்ன கிண்டு கிள்ளுக்கிறியா, அவங்களும் வந்து பெண்கள் தானே, எப்படி வந்து அவங்கள பத்தி அவ்வளவு மோசமா பேசுறவங்கள அரெஸ்டே பண்ணாம வச்சிருக்கிறீங்க? அவர் பல பேரின் வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறார். அதை சுச்சிதா வந்து ரொம்ப தெளிவாவே வெளியில வந்து சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்ற அவங்க எந்த அளவுக்கு வேகம்னா, அவரை வந்து நான் கொன்னா கூட எனக்கு வந்து ஆத்திரம் தீராதுன்ற அளவுக்கு சொல்லும் போது நாம் அந்த குற்றச்சாட்டின் தன்மையை உணர்ந்து எதேதோ யார் யாரையோ அரெஸ்ட் பண்ற இந்த அரசு அவர் மேல் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கவில்லை. இப்ப இங்க வந்து நம்ம சவுக்கு சங்கரையும் பயில்வான் ரங்கநாதனும் ஒரு கம்பேரிசனுக்காகத்தான் நம்ம பேசுறோம். பெண்களைத்தான் பெண்களை தவறாக பேசுகிறார், பெண்களுக்கு எதிராக பேசுகிறார் என்று நீங்கள் சவுக்கை சொல்லும் போது இந்த பயில்வான் ரங்கநாதன் என்னும் மனிதனையும் நீங்கள் அப்படித்தானே எண்ண வேண்டும். அப்ப அவர் மேல வந்து கேஸ் கண்டிப்பா கொடுத்துரு போட்டிருக்கணுமா இல்லையா? அதே சுவ மோட்டோவா நீங்க ஏதாவது பண்ணியிருக்கணும் இல்லையா? அது அவரை வந்து யாருமே தொடலை. இன்னொரு சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் பெண் காவலர்களுக்கு எதிராக பேசியிருந்தாலும் அவர் ஒரு நடிகை பற்றியும் பேசியிருந்தார். அந்த நடிகை வந்து உதயநிதியுடன் சேர்த்து பேசியிருந்தார். அது உண்மையா பொய்யா என்று தெரியல. ஆனா அந்த அந்த நடிகை உங்க மேல வந்து எந்த கேஸுமே கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா அந்த குற்றச்சாட்டே அவர் மேல வரல, அந்த குற்றச்சாட்டை அவர் மேல் வைக்கவில்லை. பெண் காவலர்களே தான் சொன்னாங்களே தவிர அந்த நடிகையின் குற்றச்சாட்டாக அங்க எதுவுமே வரல. அவங்களையும் பேசுனாங்களேன்னு சொல்லிட்டு அதை ஒரு கேஸா கொண்டு வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா ஏனோ தெரியல, இந்த அரசு அதை பற்றி எந்த இடத்துலயுமே குறிப்பிடாமலே இருந்திருக்கிறது. இவருடைய கைது கூட அதன் தொடர்பாக இருக்கலாமோ என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. இந்த இதன் மூலமாக நான் வந்து அறிய விரும்புவது. ஏன்னா பயில்வான் ரங்கநாதனுக்கும் இவருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்படி இவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் சொன்னதுக்காக நீங்க அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், அரெஸ்ட் பண்ணவே இல்லை.
இதுல அவங்க நிறைய நடிகர்களை சொல்லி இருந்தாலும் சில அவலங்களை பற்றி நாம் பேசித்தான் ஆக வேண்டும். ஏன்னா சினிமா நடிகர்களை வந்து நாம் இங்க எப்படி கொண்டாடுறோம்னா ஒரு கடவுள் மாதிரி இங்க நினைக்கிறாங்க தமிழர்கள். ஆனா இங்க என்ன, இந்த என்ன கலாச்சாரம் இது? இந்த கலாச்சாரம் எது எங்க இருந்து வந்துச்சு? நீங்க நல்லா பாத்தீங்கன்னா திராவிட திராவிட கட்சிகள் கோலோச்சினதுக்கு அப்புறம் தான் இந்த சினிமா துறையே வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போச்சு. இன்னும் சொல்ல போனா இந்த திரைத்துறை அவர்கள் கைவசம்தான் இருக்கிறது. அன்றைக்கு அண்ணாதுரை பானுமதி அவர்களை பேசியதிலிருந்து இன்றைக்கு வந்து இந்த த்ரிஷாவை பற்றி இவர்கள் கேவலமாக பேசுவது வரை, paililvan ரங்கநாதன் அவர்கள் சொன்னது வரை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த வித மரியாதையும் இந்த திரைத்துறையில் கிடையாது, பாதுகாப்பும் கிடையாது. பாதுகாப்பு ஜீரோ பாதுகாப்பு, அங்க எந்த மரியாதையும் கிடையாது. அவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து சீரழிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீரழிக்கிறாங்க. இதில் தப்பி பிழைத்தவர்கள் சிலர் தான். இதுதான் திராவிட கலாச்சாரமா? இதுதான் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதையா? சினிமாவில் நடித்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போவது நல்லதா அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. இதுவும் திராவிட கலாச்சாரமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவங்க கையில தான் இந்த சினிமா துறையே இருக்கு. இன்னொரு மோசமான முன்னுதாரணமாக நான் பார்க்க விரும்புவது, இந்த பெண்களுக்கு எதிராக பல பேர் பேசுறாங்க, கேவலமாக சொல்லும் போது எந்த முன்னணி நடிகரும் இந்த நடிகர்களும் இந்த பெண்களுக்கு ஆதரவாக, இந்த நடிகைகளுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுப்பதே இல்லை. இதே சினிமால இருந்து தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாதிச்சாலும் பெண் நடிகைகளுக்காக நடிகைகளுக்கு ஆதரவாக எந்த முன்னணி நடிகரும் வெளியா வெளியில் வந்து குரல் கொடுப்பதும் இல்லை, அவர்களுக்காக வந்து எந்த விதமான ஆதரவையும் தெரிவிப்பதும் இல்லை. இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுவே ஒரு ரஜினிகாந்துக்கோ விஜய்க்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஊரே திரண்டு நிற்கும். ஆனா இந்த பெண் நடிகைகளை பற்றி யார் கேவலமா பேசினாலும் நாமளும் அவங்க கூட சேர்ந்துட்டு அது ஒரு கிசுகிசுவா பேசிட்டு அவங்கள ஒரு கேவலமான மனிதர்களாக பார்த்துட்டு போகிறோமே தவிர, அவர்களும் மனுஷிக மனுஷி தானே அவங்க, அவர்களுக்காக நாம் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கே. இது நாம எந்த நிறைய விஷயங்கள்ல பார்த்துட்டோம். நீங்க இதுக்கு முன்னாடி சின்மயி அவர்கள் குற்றச்சாட்டு சொன்னப்ப சின்மயியை தான் எல்லாரும் குறை சொன்னாங்க. சின்மயியை வந்து அவருடைய நடத்தையை பற்றி கேள்வி எழுப்பினார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சுஜிதாவோட நடவடிக்கையை வந்து கேள்வி எழுப்புறாங்க. அவர் மனநிலை பிறந்து பிறழ்ந்தவர் அப்படின்னு அவர் கணவராகிய ஒருத்தரும் முன்னாள் கணவரும் சொல்றாரு. மற்றவங்களும் இப்ப அவரை அவரை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பெண் பொதுவெளியில் வந்து ஆண் சமூகத்தை பற்றி ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் அதில் இருக்கும் உண்மையை அறிவதற்கு யாருமே முயல்வதில்லை. அதுல இந்த நடிகர்கள் என்னன்னா சமூக நீதி பேசுறவங்க, இந்த மனிதி வெளியே வா அப்படியெல்லாம் பேசுவாங்க. அதாவது பெண்களை வந்து புரட்சியாளர்களாக காமிப்பாங்க, பெண் புரட்சியை பற்றியெல்லாம் நிறைய பேசுவாங்க. ஆனா உண்மையில் சினிமா துறையில் அது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த சம்பவம் அதைத்தான் தெரிவிக்கிறது. அதனால சினிமாவை நம்பி, சினிமா நடிகர்களை நம்பி அவர்கள் பின்னால் செல்லும் தமிழர்கள் நீங்கள் தான் வந்து சிந்திக்க வேண்டும். நடிகர்கள் இங்க வந்து எந்த விதத்திலும் நமக்கு ஹீரோக்கள் கிடையாது. அவர்கள் அவங்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற அவங்க துறையில இருக்கிற ஒரு பெண்ணை கூட அவர்களால் காப்பாற்ற முடியாது, பாதுகாக்க முடியாது. ஒழுக்கம் என்பது சிறிதும் இல்லாத ஒரு துறையாக அது இருக்கும்போது நாம் அவர்களை ஒரு நடிகராக மட்டுமே தான் பார்க்க வேண்டுமே தவிர இந்த மாதிரி அவங்கள ஹீரோ வர்ஷிப் செய்யறது, அவங்க கட்சி ஆரம்பிச்ச உடனே அவங்க பின்னாடி ஓடுறது, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு நம்ம நம் சமுதாயத்துக்கு என்ன தேவையோ, நம் சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறார்களோ, நம் சமூகத்திற்காக யார் உழைக்கிறார்களோ அவர்கள் பின்னால் சென்றால்தான் தமிழகம் உருப்படும். அதை மனசுல வச்சுக்கிட்டாலே போதும். இதுல இதே விஷயத்துல இன்னொரு விஷயமும் நான் சொல்ல விரும்புறேன். இப்ப நாம இங்க பார்க்கும்போது நடிகர் சங்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் விரும்புகிறேன். நடிகர் சங்கம் இப்போ வந்து அவங்களோட ஏதோ பில்டிங் கட்டுறதுக்காக காசு வேணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தரணும் அப்படியெல்லாம் பேசினாங்க. இப்ப நடிகர் சங்கத்தின் நிலை என்ன, நிலைப்பாடு என்ன என்பது எனக்கு தெரியவில்லை. அவர்கள் வெளிப்படையாக வந்து ஒண்ணு சுசிதா தவறுன்னு சொல்லணும், இல்லை நடிகர்களை தவறு என்று சொல்ல வேண்டும். ரெண்டுமே சொல்லாம அவங்க கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள். அப்ப நடிகர் சங்கம் என்பது நடிகர்களுக்கான ஒரு விஷயமாக தான் பார்க்க முடியுதே தவிர, அவர்கள் வசதிக்கு ஏற்படுத்தி கொண்டதே தவிர அதனால் மக்களாகிய நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நடிகர் சங்கம் நடிகைகளை காப்பாற்றாது, நடிகர்களை மட்டுமே காப்பாற்றும் அப்படின்றதையும் நாம இங்க பார்க்க வேண்டியது இருக்குது. அப்புறம் இந்த சினிமா துறையில ஒரு விஷயம் உள்ள நுழைஞ்சிருக்கு, அதுதான் நான் சொன்னேன். இந்த கே கலாச்சாரம், எல்ஜிபிடி கலாச்சாரம் இதெல்லாமே உள்ள நுழைஞ்சிருக்கு. அதன் வழியாக சமூகத்தில் ஊடுருவும். இப்ப அதை வந்து என்ன பண்றாங்க, சில படங்கள் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல பாலிவுட்ல வந்து மெயினா வந்திருக்கு. அதாவது இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து முன்னாடிலாம் இதை பத்தி ஓப்பனா பேச மாட்டோம். இப்ப என்னன்னா அதை ஆதரிச்சு படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு கூட்டம் இருக்கு, அது பாவப்பட்ட கூட்டம், அதற்காக வந்து ஆதரவு தெரிவிக்கணும், இது அவர்களின் தவறு இல்லை அப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்ப ஸ்லோவா அந்த எல்ஜிபிடில இருந்து இன்னொரு விஷயம் வருது. இங்க வந்து என் இனம் என்பதே இல்லை, அதாவது ஆண் இனம் பெண் இனம் என்பதே இல்லை. இதற்கு பேர் என்னன்னா ஜெண்டர் ஃப்ளூயிடிட்டி அப்படின்வாங்க. அதாவது என் எதுக்காக எனக்கு வந்து ஆண் பெண் அப்படின்னு பேர் கொடுக்குறீங்க, கொடுக்க கூடாது, நாங்க எது வேணாலும் இருப்போம், அது எங்களோட உரிமை, நாங்க நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், மிருகங்களா கூட இருக்கலாம், நான் எது வேணாலும் சொல்லிக்குவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆஹ் சமுதாய சீர்கேடை நோக்கி இப்போ சென்று கொண்டிருக்கிறது உலகம். இந்தியாவும் அந்த சீர்கேட்டுக்குள் போக வேண்டுமா என்பது தெரியவில்லை. அது திரைத்துறை மூலமாகத்தான் நம் சமூகத்திற்குள் ஊடுருவது. அதற்கு அதை நாம் ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏன்னா நீங்க அமெரிக்காவில பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் தான் பூனை என்று தான் எழுதி கொடுத்தார் ஜெண்டர் இடத்துல. நீங்க யாரும் என்ன சொல்லக்கூடாது, நான் பூனையா தான் இருப்பேன், என்னோட என்னோட இனம் பூனை அப்படியெல்லாம் சொல்லி வந்து ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணாங்க. அது மாதிரி இப்ப நிறைய இளைஞர்கள் அமெரிக்கால வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களை ஆண்னு சொல்லாதீங்க, பெண்ணுன்னு சொல்ல, அதை ஒரு இழிவாக கூட கருதுகிறா கருதுறாங்க இப்பெல்லாம். அந்த மாதிரியான சமூக சீர்கேடுகள் நம் சமூகத்திற்குள் நுழைய விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணமும் ஆசையும் கூட. ஆனால் சினிமாவை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை நீ கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு ஒவ்வாத, நம் சமுதாயத்திற்கு ஒவ்வாத விஷயங்கள் அதன் மூலமாக தான் நம் சமூகத்திற்குள் வருகிறது. அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். விமன்ஸ் நேஷனல் கமிஷன் ஒன்று இருக்கு, நம்ம ஊர்ல இருக்கு. அதற்கு நம்ம பாஜகவை சேர்ந்த குஷ்பு அவர்கள் தான் வந்து அதை தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். அவர் தான் அதை ஹெட் பண்றாரு. அவங்க கூட வாயே திறக்கலை இதை பத்தி. ஏன்னா இது இதை ஒரு ஒரு பெண்ணின் புலம்பல் என்பதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்கு. இதுல அங்கு நடக்கும் அவலங்கள், பெண்களுக்கும் நேரும் கொடுமைகள், இதை பற்றியும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா இதை பற்றியெல்லாம் வந்து ஒரு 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 விசாரணையாவது வைக்க வேண்டும் அல்லவா? அந்த விசாரணை கூட இங்க நடக்கல. அதற்கு அது நடக்காம என்ன பண்றாங்க, அவங்கள மனநிலை பிறந்தவர்கள் என்று ஒரு ஒரு பேரை கொடுக்குறாங்க. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, இந்த சமுதாயத்தில் பெண்கள் வெளியில வந்து ஒரு பிரச்சனையை பேசினாலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பட்டத்தை கட்டிடுறாங்க. ரொம்ப மோசமான பட்டம் என்பது நமக்கு தெரியும். அவர் வந்து நடத்தை சரியில்லாதவள் என்பது ஒரு பட்டம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடுத்த பட்டம் இதுதான், அவங்களுக்கு மனநிலை சரியில்லை என்பது இன்னொரு பட்டம். இதை நிறைய பேர்கிட்ட நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். இந்த மாதிரி பட்டங்களை கொடுத்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு அமுக்க முடியுமோ அவ்வளோ அமுக்கிடுவாங்க. இந்த மாடலை எது என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் தான். எழுபது வருஷமா இருந்த இந்த திராவிட கட்சிகள் என்ன மாதிரியான முன்னேற்றத்தை நம் சமூகத்திற்கும் நம் பெண்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் என்பது இதை வைத்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும். இங்கே ஒரு பெண்ணாக வெளியே வந்து உங்கள் குறைகளையோ இல்லை ஒரு குரலோ நீங்க எழுப்பவே முடியாது. குறிப்பாக ஆண்களுக்கு எதிராக நிறைய இடங்கள்ல வந்து கேரக்டர்லெஸ்ன்னு சொல்லுவோம், நடத்தை சரியில்லாமல், அதுவும் ஆண்களும் பெண்களும் சமம் என்ற பெயரில் ரெண்டு பேரையுமே வந்து இங்க மோசமான ஒரு முன்னு ஒரு மோசமான ஒரு பாதையில் தான் நடத்தி கொண்டு செல்கிறார்கள். அதில் சினிமா தான் முதல் இடமாக இருக்கிறது. இந்த மாதிரி நம்மளை வந்து ஆஹ் நம்மளுடைய பாதையை தவறாக இட்டு செல்வது. அதற்கப்புறம் தான் அரசியல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஆஹ் ஆஹ் சூர்யா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். இந்த இந்த பிரச்சனையில அவங்க வரவே இல்லை. ஆனா அவங்க ரொம்ப சேஃபா வந்து இப்போ மும்பையில இருக்கிறாங்க. அது பல பிரச்சனைகள் இங்க ஆரம்பிச்சதுனால அவங்க இதுல எதுலையும் மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அவருடைய வீடு இங்க பூட்டி கிடக்கிற வீட்டுக்கு மட்டும் இவங்க இது கொடுத்துருக்காங்க, போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். அப்படி என்ன அவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவர் என்ன இசட் கேட்டகரியில இருக்காரா? இல்ல அவர் இந்த நாட்டை காப்பாற்றும் ஒரு அரசியல்வாதி கிடையாது, கண்டிப்பா நாட்டை காப்பாற்றும் ஒரு இராணுவ வீரரா? இல்ல ஏதாவது நாட்டுக்காக செய்து அவருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்காரா? எதுவுமே கிடையாது. அப்படி இல்லாத ஒருத்தருக்கு இந்த அரசே பாதுகாப்பு கொடுக்குதுன்னா இந்த சினிமாக்காரர்களையும் நடிகர்களையும் நடிகைகளையும் நாம் எங்கே வைத்திருக்கோம் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இந்த மாதிரி தேவையில்லாத அட்டென்ஷனும் தேவையில்லாத அக்கறையும் சினிமாக்காரர்கள் மேல் காட்டுவதால் தான் இன்றும் தமிழகம் வந்து மீள முடியாத ஒரு திராவிட சரிவில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதனிலிருந்து நம்ம மேல வரணும்னா முதல்ல சினிமாவை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். சினிமாவில் நடக்கும் இந்த மாதிரி அநியாயங்களை கண்டுபிடித்தோ இல்லை விசாரிச்சோ அதை தோலுரித்து காட்ட வேண்டும். அந்த வேலையை வந்து சுச்சி செய்திருக்கிறார். அந்த வகையில் அவரை நாம் பாராட்டுகிறோம். நன்றி.